ஸோ இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு டாபிக் CURRENT AFFAIRS பார்க்க போகிறோம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறதுன்னா ஆர்கியாலஜி. அதாவது இப்போ ரீசெண்டாக வந்து அகழாய்வு நடத்திருப்பாங்க இல்லையா, எங்கெங்கே என்னென்ன பொருட்கள் கண்டெடுத்திருக்காங்க, எங்கெங்கே எத்தனையாவது கட்ட அகழாய்வு பணி நடைபெறுது, அது எந்த மாவட்டத்தில் இருக்கு, அந்த மாதிரி டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த நிதியாண்டுல ஒரு எட்டே எட்டு பிளேஸ்ல வந்து இந்த பட்ஜெட்ல வந்து அறிவிச்சிருக்காங்க, அதாவது அகழாய்வு பணியானது நடைபெறும்னு சொல்லிட்டு. அந்த எட்டு இடங்கள் வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும் கம்பல்சரி. அந்த எட்டு இடங்கள் எங்க இருக்கு, எந்த மாவட்டம், அங்கே எத்தனையாவது கட்ட அகழாய்வு பணி நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா அந்த ஒவ்வொரு இடத்துலயும் என்னென்ன கண்டெடுத்திருக்காங்க, அகழாய்வு பொருட்கள் என்னென்ன கண்டெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் இந்த நிதியாண்டுல வந்து ஒரு எட்டு இடங்கள்ல அகழாய்வு பணிகள் நடைபெறுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அது எட்டு இடங்கள் என்னென்னா சிவகங்கை, அடுத்து விருதுநகர், புதுக்கோட்டை, திருவண்ணாமலை, தென்காசி, திருப்பூர், கடலூர், கிருஷ்ணகிரி ஆகிய எட்டு மாவட்டங்கள்ல அகழாய்வு பணியானது நடைபெறுது. இதுல சிவகங்கை மாவட்டத்துல பாத்தீங்கன்னா கொந்தகையிலையும் கீழடியிலையும் அகழாய்வு பணி நடத்துறாங்க. கொந்தகை, கீழடி. இதுல கொந்தகையில எத்தனையாவது கட்ட அகழாய்வு பணி அப்படின்னு கேட்டீங்கன்னா நான்காம் கட்ட அகழாய்வு பணி நடைபெறுது. கீழடியில வந்து பத்தாம் கட்ட அகழாய்வு பணி, கீழடியில தான் பத்தாம் கட்ட அகழாய்வு பணி நடைபெறுது. வெம்பக்கோட்டையில இப்போ மூன்றாம் கட்ட அகழாய்வு பணியானது நடைபெறுது. சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பொற்பனை கோட்டையில வந்து இரண்டாம் கட்ட அகழாய்வு பணி, திருவண்ணாமலை மாவட்டத்துடைய கீழ்நமண்டிலையும் இரண்டாம் கட்ட அகழாய்வு பணி தான். சோ ஃபர்ஸ்ட் கொந்தகையில நான்காம் கட்ட அகழாய்வு பணி, கீழடியில பத்தாம் கட்ட அகழாய்வு பணி, வெம்பக்கோட்டையில மூன்றாம் கட்ட அகழாய்வு பணி, பொற்பனை கோட்டையில இரண்டாம் கட்ட அகழாய்வு பணி, அடுத்து கீழ் நமடியில வந்து இரண்டாம் கட்ட அகழாய்வு பணி நடக்குது. சோ எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத பாத்துக்கணும். அடுத்து மீதமுள்ள இந்த நான்கு மாவட்டங்கள் இருக்கு இல்லையா, அதாவது தென்காசி மாவட்டத்துடைய திருமலாபுரத்துல இந்த தடவை தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அகழாய்வு பணி ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபேஸ் வந்து இந்த வருஷம் நடக்குது. கொங்கல் நகரம் இது வந்து திருப்பூர் மாவட்டத்துல இருக்கு, இங்கேயும் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் தான். அடுத்து மருங்கூர், இது கடலூர் மாவட்டத்துல இருக்கு, இங்கேயும் முதல் கட்ட அகழாய்வு பணி நடைபெறுது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் சென்னானூர்ல முதல் கட்ட அகழாய்வு பணி நடக்குது. சோ இது எல்லாத்தையும் இதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சோ இப்போ நம்ம வந்து என்னென்ன பொருட்கள் கண்டெடுத்திருக்காங்க, அது எங்க கண்டெடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சோ இது பார்க்க ஒரு மீன் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது மீன் உருவம் பொறித்த பானை ஓடு, ரெண்டு பானை ஓடுகள் வந்து கண்டெடுத்திருக்காங்க. மீன் உருவம் பொறித்த இரண்டு பானை ஓடுகள் எங்க கண்டெடுத்திருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கீழடியில. சோ பத்தாம் கட்ட அகழாய்வு பணி நடைபெறுது. கீழடி எந்த மாவட்டத்துல இருக்கு? சிவகங்கை மாவட்டத்துல இருக்கு. மீன் உருவம் பொறித்த பானை ஓடுகள் இப்போ கீழடியில கண்டெடுத்திருக்காங்க. ரெண்டு பானை ஓடுகள் கண்டெடுத்திருக்காங்க. சோ இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு ஓடுகள் இருக்கு இல்லையா, அதுல நீளம் பார்க்கும்போது முதல் ஓட்டோட நீளம் வந்து நான்கு புள்ளி அஞ்சு சாரி ரெண்டு ஓட்டோட நீளம் வந்து நான்கு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் இருக்கு. அகலம் வந்து நான்கு புள்ளி மூன்று சென்டிமீட்டர். அந்த பானை ஓடுகளுடைய நீளம் வந்து நான்கு புள்ளி அஞ்சு, அகலம் வந்து நான்கு புள்ளி மூன்று சென்டிமீட்டர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே கீழ கீழடியில பாத்தீங்கன்னா கண்ணாடி பாசிமணி கண்டெடுத்திருக்காங்க. தா அப்படிங்கிற தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடு கண்டுபிடிச்சிருக்காங்க.
இந்த மாதிரி நிறைய பொருட்கள் கீழடியில கண்டெடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இங்க ஒரு குழி குழியா இருக்கு இல்லையா? இங்க குழி குழியா இருக்கு இல்லையா? இது என்னன்னா ஆஹ் இந்த கீழடியிலே தான் கண்டெடுத்திருக்காங்க. மூங்கில் மூங்கில்களை ஊன்றுவதற்கான குழிகள், ஊன்றுவதற்காக பயன்படுத்தப்பட்ட குழிகள் வந்து கண்டு கண்டுபிடிச்சிருக்காங்க கீழடியில அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. சோ மூங்கில் கம்புகளை ஊன்றுவதற்கான குழிகள் வந்து கீழடியில கண்டெடுக்கப்பட்டிருக்கு, கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி குழி குழியா இருக்கு இல்லையா, அதெல்லாம் மூங்கில்களை ஊன்றுவதற்காக அந்த டைம்ல யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தொல்லியல் அகழாராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கிறாங்க. கீழடியில பத்தாம் கட்ட அகழாய்வு பணி சிவகங்கை மாவட்டத்துல இருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். சோ இங்க மூங்கில் கம்புகள் ஊன்றுவதற்காக குழிகள் இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அந்த குழிக்குள்ள ஆற்று மணல் எல்லாம் பயன்படுத்திருக்காங்க. ஏன்னா அந்த மூங்கில் கம்புல வந்து கரையான்லாம் ஏறிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஆற்று மணல்லாம் அதுல பயன்படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பானைகளுடைய விளிம்புகளும் கீழடியில கண்டெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இங்க இது இதுல வந்து என்னன்னா ஒரு வடிகால் அமைப்பு, சுடுமண்ணாலான வடிகால் அமைப்பு. வடிகால்ல நம்ம கழிவு நீர் போகிறதுக்காக யூஸ் பண்ணுவோம் இல்லையா, இந்த மாதிரி சு சுடுமண்ணாலான வடிகால் அமைப்பானது கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப எப்படி நம்ம பைப்ஸ் மூலமாக தண்ணியை வெளியேற்றுறோம், பைப்ஸ் யூஸ் பண்ணி நம்ம தண்ணி குழாய்கள் வச்சுதானே பண்றோம். அந்த டைம்ல பாத்தீங்கன்னா வடிகால் அமைப்பு, சுடுமண்ணாலான வடிகால் அமைப்பானது கண்டுபிடிச்சிருக்காங்க, அந்த காலத்துல யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது எங்கன்னா அதே கீழடியில தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. கீழடியில அகழாய்வுல பாத்தீங்கன்னா சுடுமண்ணால் ஆன உருளை வடிவ, ஏன்னா அது உருளை வடிவத்துல தானே இருக்கு, உருளை வடிவத்துல வடிவத்துல அமைக்கப்பட்ட வடிகால் அமைப்பானது கண்டெடுக்கப்பட்டிருக்கு. சோ அந்த வடிகால் அமைப்புடைய நீளம் எவ்வளவு சொல்லியிருக்காங்கன்னா நூத்தி எழுபத்தி நான்கு சென்டிமீட்டர் நீளத்துக்கு அந்த வடிகால் அமைப்பானது இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. சோ இதன் மூலமா என்ன தெரிய வருதுன்னா, அப்போ பழந்தமிழர்கள் வந்து சிறந்த நீர் மேலாண்மையை கொண்டு வந்திருக்காங்க. சோ ஒரு பைப் மாதிரி அவங்க ஒரு சுடுமண்ணாலான வடிகால் அமைப்பை வச்சு நீரை வந்து வெளியேற்றிருக்காங்க. ஒரு நீர் மேலாண்மையை அவங்க ப வச்சிருக்காங்க, அதாவது நீர் மேலாண்மையை சிறப்பாக கையாண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இது என்னது? நாணயங்கள். சோ இது பார்க்க ஒரு பூ மாதிரி இருக்கா? சோ இப்படி ஃபிளவர் இப்படி தானே இருக்கும். அந்த மாதிரி இதழ்கள் மாதிரி, இதழ்கள் இருக்க மாதிரி பூ வடிவுல தங்க நாணயமானது கண்டெடுத்திருக்காங்க. எங்க? கீழடியில. சோ கீழடியில எத்தனையாவது கட்ட அகழாய்வு பணின்னு பார்த்தோம், பத்தாம் கட்ட அகழாய்வு பணி பார்த்தோம். சோ இந்த கீழடியில பாத்தீங்கன்னா இப்போ பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்த அதாவது தென்னிந்திய தங்க காசு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடிய பூ வடிவிலான தங்க நாணயமானது கண்டெடுக்கப்பட்டிருக்கு. சோ இதுல பாத்தீங்கன்னா ஆறு இதழ்கள் கொண்ட பூ வடிவமானது அந்த நாணயத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. மற்றொரு பக்கம் இந்த நாணயத்துடைய இன்னொரு பக்கத்துல வந்து கோடுகளால அந்த நாணயம் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. ஆறு இதழ்கள் ஒரு சைடு இருக்கு, பின்னாடி சைடு கோடுகளால அது அலங்கரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இது எந்த நூற்றாண்டு? பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்த தென்னிந்திய தங்க காசு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடிய நாணயம் அப்படின்னு சொல்லி தெரிவிக்கிறாங்க. இதை இது எங்க கண்டெடுத்திருக்காங்க? கீழடியில. கீழடியில பத்தாம் கட்ட அகழாய்வு பணி. நெக்ஸ்ட் பாருங்க, இது என்னன்னா இது வந்து ஆணி, செம்பு நாள் ஆன ஆணிகள் வந்து கண்டெடுத்திருக்காங்க. செம்பு நாள் ஆன ஆணி. அடுத்து இது என்னதுன்னா மை தீட்டக்கூடிய அஞ்சனக்கோல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த மை தீட்டுறதுக்குலாம் நம்ம யூஸ் பண்றோம் இல்லையா, இந்த காஜல் இதெல்லாம் போடுவாங்கல்ல, இந்த மையெல்லாம் போடுவாங்க இல்லையா, அந்த மைக்கு அந்த மை தீட்டுவதற்காக முன்னாடி உள்ள காலத்துல வந்து அந்த அஞ்சனக்கோல் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. அந்த அஞ்சனக்கோல் கண்டெடுத்திருக்காங்க. செம்புனாலான ஆ- ஆணிகள் வந்து கண்டெடுத்திருக்காங்க. எங்கன்னா பொற்பனை கோட்டையில. பொற்பனை கோட்டையில இரண்டாம் கட்ட அகழாய்வு பணி நடைபெறுதுன்னு சொல்லி பார்த்தோம். பொற்பனை கோட்டை வந்து புதுக்கோட்டையில இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். சோ புதுக்கோட்டை மாவட்டத்துல பொற்பனை கோட்டையில நடைபெறக்கூடிய இரண்டாம் கட்ட அகழாய்வு பணியில செம்பினாலான ஆணிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து அஞ்சனக்கோல் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மை தீட்டக்கூடிய மை தீட்டுவதற்கு பயன்படுத்தக்கூடிய அஞ்சனக்கோல். இதுல செம்பினாலான ஆணிகளுடைய எடை பாத்தீங்கன்னா சுமார் இரண்டு கிராமுக்கு இருக்கு. அந்த எடை, அந்த ஆணியோட எடை எவ்வளவு இருக்கு? ரெண்டு கிராம் இருக்கு. அதோட நீளம் வந்து ரெண்டு புள்ளி மூணு சென்டிமீட்டரா இருக்கு. அகலம் வந்து ஒண்ணு புள்ளி ரெண்டு சென்டிமீட்டரா இருக்கு. அந்த ஆணியோட எடை ரெண்டு கிராம், நீளம் ரெண்டு புள்ளி மூன்று சென்டிமீட்டர், அகலம் வந்து ஒண்ணு புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த அஞ்சனக்கோல் பார்த்தோம்ல, இந்த மை தீட்டக்கூடிய கருவி அஞ்சனக்கோல். அந்த அஞ்சனக்கோல் வந்து மூன்று சென்டிமீட்டர் நீளம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இப்போ சென்னானூர். சென்னானூர் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இருக்கு. இங்க வந்து முதல் கட்ட அகழாய்வு பணி நடைபெறுது. இந்த முதல் கட்ட அகழாய்வு பணியில பாத்தீங்கன்னா தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகளானது கண்டெடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சோ கீழடியில பாத்தீங்கன்னா பத்தாம் கட்ட அகழாய்வு நடக்குது. அங்கதான் தா அப்படிங்கிற தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடு கண்டெடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்தோம் இப்போ. சோ அடுத்து எங்க பாக்குறோம்? கிருஷ்ணகிரியில சென்னானூர்ல தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகளானது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா புதிய கற்கால கருவிகளும் இந்த சென்னானூர்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ என்னென்ன கருவிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கற்கருவி, சுடுமண்ணாலான முத்திரை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த முத்திரை நம்ம எல்லாம் ஸ்டாம்ப் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி முத்திரை கண்டுபிடிச்சிருக்காங்க. சங்கு வளையல்கள், சங்குனால செய்யப்பட்ட வளையல் துண்டுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. வட்ட சில்லுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க, கண்டெடுத்திருக்காங்க. கண்ணாடி வளையல் துண்டுகள், கண்ணாடி வளையல் யூஸ் பண்ணி அது உடஞ்சிச்சுன்னா அது துண்டு துண்டா இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கண்ணாடி வளையல் துண்டுகள். அடுத்து உடைந்த நிலையில இருக்கக்கூடிய புதிய கற்கால வெட்டு கருவிகள், வெட்டுவதற்காக பயன்படுத்தக்கூடிய கருவிகள் வந்து கண்டெடுத்திருக்காங்க. களிமண்ணால் செய்யப்பட்ட சுடுமண் முத்திரை, இதை தான் நம்ம பார்த்தோம் இல்லையா, இங்க முத்திரைன்னு சொல்லி அதை அதை தான் திரும்ப பார்க்கிறோம். சுடுமண்ணாலான முத்திரை வந்து கண்டெடுத்திருக்காங்க. இரும்பினாலான கலப்பையுடைய கொழுமுனை, கொழுமுனைனா நம்ம கலப்பை வச்சிருப்போம் இல்லையா, கலப்பையெல்லாம் இங்க பிடிக்கிறதுக்கு ஒரு பிடி இல்லாம ஃப்ரண்ட்ல மட்டும் இருக்குல்ல இந்த வெட்டுற வெட்டக்கூடிய பகுதி, அதை தான் வந்து கொழுமுனைன்னு சொல்லுவோம். சோ இரும்பாலான கலப்பையுடைய கொழுமுனை வந்து கண்டுபிட கண்டெடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் எங்க கிருஷ்ணகிரியில இருக்கக்கூடிய சென்னானூர்ல கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் கலப்பையோட கொழுமுனை. இது வந்து இந்த சொன்ன தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட பானை வந்து கண்டெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் இது. சோ இந்த தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட பானையில நம்ம கீழடியில வந்து தா அப்படிங்கிற எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடானது கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொல்லி பார்த்தோம். ரெண்டு பானை ஓடு, அதாவது மீன் உருவம் பொறித்தது ரெண்டு ஓடு, தாங்கிற தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடு கீழடியில கண்டெடுக்கப்பட்டதுன்னு சொன்னோம். இங்க என்ன எழுதிருக்கு அப்படிங்கிறாங்கன்னா இந்தை பாக அந்த் ஊகூர் அடுத்து சாத்தன் அப்படின்னு ஒரு மூன்று பானை ஓடு, இந்தை ஆஹ் இந்தை பாக அந்த் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓடுல பொறிக்கப்பட்டிருக்கு. ஊகூர்னு சொல்லிட்டு ஒரு போற ஒரு ஓடு, பானை ஓடுல. அடுத்து சாத்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓடு. சோ மூன்று ஓடுகள், மூன்று பானை ஓடுகள் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. எங்க? சென்னானூர்ல. சென்னானூர்ல வந்து முதல் கட்ட அகழாய்வு பணி தான் நடக்குது. அங்க என்னது, அது எங்க இருக்கு? கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இருக்கு. அடுத்து மருங்கூர். மருங்கூர்ல வந்து முதல் கட்ட அகழாய்வு பணி நடைபெறுது. அங்க வந்து வந்து கடலூர் மாவட்டத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். சோ கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டத்துல மருங்கூர்ல தான் இப்போ வந்து என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா ராஜராஜ சோழன் கால செம்பு காசானது கண்டெடுத்திருக்காங்க. ராஜராஜ சோழன் காலத்துல பயன்படுத்தப்பட்ட செம்பு காசானது இப்போ இந்த மருங்கூர்ல கண்டெடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பானை ஓட்டிலான வட்ட சில்லுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. பானை ஓட்டுல செய்யப்பட்ட வட்ட சில்லுகள் இங்க இருக்கு. இந்த வட்ட சில்லுகள்லாம் ஆஹ் இதுல இருக்கு. நெக்ஸ்ட் வேற என்ன கண்டெடுத்திருக்காங்க? செப்பு காசு. சோ இதான் செப்பு காசுன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து வட்ட சில்லுகள். சோ இது செப்பு காசு, இது வட்ட சில்லுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் சுடுமண் பொம்மை, செப்பு நாணயங்கள். சுடுமண் பொம்மைனா அதெல்லாம் தான் சுடுமண் பொம்மையா இருக்கும். சுடுமண் நாளனா உருவ உருவம் வர மாதிரி ஒரு பொம்மையை செய்வாங்களே, அதான் சுடுமண் பொம்மை கண்டெடுத்திருக்காங்க. இதெல்லாம் வந்து கடலூர்ல மருங்கூர், அதாவது மருங்கூர்ல தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. செப்பு நாணயங்கள் கண்டெடுத்திருக்காங்க. அடுத்து சிதைந்த முதுமக்கள் தாலிகள் கண்டெடுத்திருக்காங்க. சுடுமண் பொம்மை, வட்ட சில்லுகள், கெண்டி மூக்குகள். கெண்டி மூக்குகள்னா எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா ஓகே தான். கெண்டி மூக்குகள். அடுத்து உடைந்த அகல் விளக்கு. அகல் விளக்கு உடைஞ்சிருக்க மாதிரி இதுன்னு நினைக்கிறேன். அகல் விளக்கு இதான், இதுதான் கொஞ்சம் விளக்கேத்துற மாதிரி இருக்கு. உடைந்த அகல் விளக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ராஜராஜன் காலத்தை சேர்ந்த செப்பு நாணயம் வந்து கண்டெடுத்திருக்காங்க. இந்த மூணு நாணயம் இங்க இருக்கு இல்லையா, இதுதான் செப்பு நாணயம். நெக்ஸ்ட் ஆங்கிலேயர் காலத்தை சேர்ந்த அஹ் செப்பு நாணயம் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து வாழப்பட்டு தென்பெண்ணை ஆற்று பகுதியில தான் இது எல்லாமே மருங்கூர்ல வாழப்பட்டு தென்பெண்ணை ஆற்று பகுதியில கண்டெடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பீங்கான் மணி. சோ இது வந்து பீங்கானால செய்யப்பட்ட மணியானது கண்டெடுத்திருக்காங்க. எங்க அப்படின்னா வெம்பக்கோட்டையில. வெம்பக்கோட்டையில ஆஹ் தேர்ட் ஃபேஸ் தான் நடக்குது அங்க, மூன்றாம் கட்ட அகழாய்வு பணி. வெம்பக்கோட்டை எங்க இருக்கு? விருதுநகர் மாவட்டத்துல இருக்கு. சோ இப்போ இந்த வெம்பக்கோட்டையில பீங்கானால் செய்யப்பட்ட உருண்டை வடிவ மணி. சோ உருண்டை வடிவ பீங்கான் மணி கண்டெடுத்திருக்காங்க இந்த வெம்பக்கோட்டையில. நெக்ஸ்ட் வேற என்னெல்லாம் கண்டெடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மாவு கற்களான நீள்வட்ட வடிவ மணிகள். நீள்வட்ட வடிவ மணிகள் இங்க பாருங்க, இதெல்லாம் நீள்வட்ட வடிவுல தானே இருக்கு. சோ மாவு கற்களாலான நீள்வட்ட மணிகள் வந்து கண்டெடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அலங்கரிக்கப்பட்ட சங்கு வளையல்கள். இதெல்லாம் வந்து சங்குனால் செய்யப்பட்ட வளையல் தான். அது உடைஞ்சது, உடைஞ்சிருக்காது, உடைஞ்ச வளையல், சங்குனால் ஆன வளையல்கள் கண்டெடுத்திருக்காங்க. உடைந்த நிலையில வ- வளையல்கள். சோ இதெல்லாம் எங்க? விருதுநகர் மாவட்டத்தின் வெம்பக்கோட்டையில. சோ பீங்கான் மணி கண்டெடுத்திருக்காங்க. மாவு கற்களாலான நீள்வட்ட வடிவிலான மணிகள் வந்து கண்டெடுத்திருக்காங்க. அடுத்து சங்கு வளையல்கள் கண்டெடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் வெம்பக்கோட்டையில பாத்தீங்கன்னா அடுத்து என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா ஜாஸ்பர் சாட் அப்படிங்கிற கற்கள் வந்து கண்டெடுத்திருக்காங்க. இந்த ஜாஸ்பர் சாட் இதெல்லாம் வந்து இப்போ யூஸ் பண்றது கிடையாது. ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஜாஸ்பர் சாட் இந்த கற்கள் எல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கு இந்த கருவிகள் செய்யறதுக்காக. சோ நுண் கற்காலத்துல வாழ்ந்த மக்கள் வந்து விளையாடு விலங்குகளை வேட்டையாடுவதற்காக கருவிகள் தயாரிக்கிறதுக்காக இந்த ஜாஸ்பர் சாட் அப்படிங்கிற கற்களை பயன்படுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்றாங்க இந்த அகழ்வாராய்ச்சியாளர்கள். இதை எங்க கண்டெடுத்திருக்காங்க அப்படின்னா வெம்பக்கோட்டையில. வெம்பக்கோட்டையில மூன்றாம் கட்ட அகழாய்வு பணி சிவகங்கை மாவட்டத்துல இருக்கு. நெக்ஸ்ட் மாவுக்கல் தொங்கனி. நம்ம என்ன பார்த்தோம்? மாவுக்கல்லாலான அந்த உருண்டை வடிவிலான மணி பார்த்தோம். அதே மாதிரி மாவுக்கல்லாலான தொங்கனி செஞ்சிருக்காங்க. தொங்கனின்னா தோடு போடுவாங்கல்ல, சோ அந்த மாதிரி தொங்கனி செஞ்சிருக்காங்க. அதாவது தொங்கனி கண்டெடுத்திருக்காங்க. சங்கு வளையல்கள் கண்டெடுத்திருக்காங்க. கருப்பு நிற பதக்கம் கண்டெடுத்திருக்காங்க. கருப்பு நிறத்திலான பதக்கம் எங்க கண்டெடுக்கப்பட்டிருக்கு? இதெல்லாமே வெம்பக்கோட்டையில தான் பாத்துக்கிட்டு இருக்கோம். வெம்பக்கோட்டையில மூன்றாம் கட்ட அகழாய்வு பணி நடக்குது இல்லையா, அங்கேதான் இதெல்லாமே வந்து கண்டெடுத்திருக்காங்க. பண்டைய கால தமிழ் பெண்கள் வந்து அணிகலன்களை வந்து விரும்பி அணிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது இதுல இருந்து தெரியுது. சோ மாவுக்கள், தொங்கனி, சங்கு வளையல்கள், கருப்பு நிற பதக்கம். நெக்ஸ்ட் இது பாருங்க, இது வந்து ஒரு கல் கல் உருண்டை. கல் இப்போ நம்ம கல்லெல்லாம் எடுத்து வீசுறதுக்கு யூஸ் பண்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கல் உருண்டை வச்சிருக்காங்க. அடுத்து வந்து வட்டு சில் சில்லுவட்டு சில்லுவட்டு. நெக்ஸ்ட் இது வந்து ஸ்டாம்ப் ஸ்டாம்ப் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ஸ்டாம்ப் இது. நெக்ஸ்ட் அது விளக்குன்னு நினைக்கிறேன். சோ சுடுமண்ணாலான முத்திரை, இது வந்து சுடுமண்ணாலான முத்திரை, இந்த ஸ்டாம்புக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த முத்திரையை கண்டெடுத்திருக்காங்க வெம்பக்கோட்டையில. அடுத்து விளக்கு, அந்த இருக்கு இல்லையா, விளக்கு கண்டெடுத்திருக்காங்க. அடுத்து கல் பந்து, கல் வச்சு பந்து மாதிரி வீசுறதுக்காக கல் பந்து இருந்திருக்கு. நெக்ஸ்ட் கல்லாலான சில்லுவட்டு சில்லுவட்டு. சோ இத விளக்கு, அடுத்து கல்லாலான சில்லுவட்டு, கல் பந்து, அடுத்து சுடுமண்ணாலான முத்திரை, இதெல்லாமே வெம்பக்கோட்டையில கண்டெடுக்கப்பட்டிருக்கு. சோ இதனால என்ன தெரிவிக்கிறாங்கன்னா முன்னோர்கள் வந்து விலங்குகளை விரட்டுறதுக்கு அந்த கல் பந்தை பயன்படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. முத்திரைகள்லாம் எதுக்கு யூஸ் பண்ணாங்க அப்படின்னா அந்த ஸ்டாம்ப்ல வந்து வணிகத்துக்காக யூஸ் பண்றதுதான். இது நமக்கு நம்ம இந்த இடத்துல இருந்து வந்தது, இவங்க அனுப்புனது அப்படின்னு சொல்லிட்டு முத்திரை ஸ்டாம்ப் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வணிகத்துக்கு முத்திரையை யூஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது இதுல இருந்து உறுதியா தெரியுது. நெக்ஸ்ட் கண்ணாடி மணிகள், கல் மணிகள், சிகை அலங்காரத்துடன் கூடிய இந்த கொண்டு போட்டிருப்பாங்களே சிகை அலங்காரத்துடைய தலைப்பகுதி, பெண்ணோட தலைப்பகுதி, நாயக்கர் கால செம்பு காசு, அணிகலன்கள், சங்கு வளையல்கள், இதெல்லாமே வந்து வெம்பக்கோட்டையில இதுக்கு முன்னாடி கண்டெடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இது வந்து ஒரு காளை உருவம் இருக்கு இதுல. திமிழ், இது வந்து திமிழ், இது காளையோட ஃபேஸ் இருக்கு இப்படி வருது சரிங்களா. திமிழுடன் கூடிய காளை உருவம் பொறிக்க பொறிக்கப்பட்ட சூது பவள கல்மணி. பொறிக்கப்பட்டதுன்னு சொல்ல முடியாது, குளிந்த முறையில இப்படி உள்ள கேப், இப்ப நீங்க விட்டீங்கன்னா உள்ளக்க கேப் இருக்கும், அந்த மாதிரி குளிந்த முறையில இதை உருவாக்கியிருக்காங்க. சூது பவள கல்மணியில செதுக்கப்பட்ட சீரும் திமிழுடன் உள்ள காளை உருவமானது வெம்பக்கோட்டையில கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, கண்டெடுக்கப்பட்டிருக்கு. சோ சூது பவள கல்மணி. சோ இது என்னது? சூது பவள கல்மணி. அதுல என்னது? திமிலோட இருக்கக்கூடிய சீரும் வகையில காளை உருவமானது பொறிக்கப்பட்டிருக்கு அதுல. சோ குழிவான முறையில செதுக்கப்பட்ட திமிலுடன் உள்ள காளை உருவமானது பொறிக்கப்பட்டிருக்கு, வெம்பக்கோட்டையில கண்டெடுத்திருக்காங்க. அதோட அளவு எவ்வளவு இருக்கு சுற்றளவு அப்படின்னா பத்து புள்ளி ஆறு மில்லிமீட்டர் சுற்றளவு கொண்டது, மூன்று புள்ளி ஆறு மில்லிமீட்டர் தடிமன் கொண்டது, அறுபது மில்லிகிராம் எடை கொண்டதுன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. சுற்றளவு எவ்வளோ? பத்து புள்ளி ஆறு மில்லிமீட்டர், தடிமன் வந்து மூணு புள்ளி ஆறு மில்லிமீட்டர், அடுத்து எடை வந்து அறுபது மில்லிகிராம். இது எங்க? வெம்பக்கோட்டையில கண்டெடுத்திருக்காங்க.